இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு paris ஒலிம்பிக் போட்டிகள் நேத்தோட முடிவுக்கு வந்தாச்சு. அதோட இந்த நிறைவு விழா ரொம்பவே கோலாகலமாகவும் நடந்து முடிஞ்சிருக்கு. அடுத்த ஒலிம்பிக் போட்டிகள் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸ்ல தான் நடக்க போகுது. ஆனா இந்த முறை பிரம்மாண்டமா நடந்த ஒலிம்பிக் போட்டிகள்ல சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். வாழ்வீச்சு பிரிவுல எகிப்து நாட்டை சேர்ந்த நட்டா ஹாபிஸ் அப்படின்ற வீராங்கனை ஏழு மாத கர்ப்பிணியா போட்டிகளை பங்கேற்று உலக மக்கள் கவனத்தை ஈர்த்தாங்க. மகளிருக்கான குத்துச்சண்டை போட்டியில பாலின சர்ச்சைகளுக்கு உள்ளாகி பலராலும் பேசப்பட்ட அல்ஜீரியாவோட இமான் கலீப் ஒரு பொண்ணே கிடையாது, அவர் ஒரு ஆண்னு சக போட்டியாளர் விமர்சனத்தை முன் வச்சாங்க. படாத இடத்துல பட்டு பறிபோன தங்கம். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஃபால் வால்டர் உயரம் பாய்தல் போட்டியில ஐந்து புள்ளி நான்கு ஐந்து புள்ளி ஆறு மீட்டர் தாண்டி இறுதியா ஐந்து புள்ளி ஏழு மீட்டரை தாண்ட முற்படும் போது படாத இடத்துல பட்டு தோல்வியை சந்திச்சாரு. ஒலிம்பிக்ல பதக்கம் வென்ற ஐந்து மாடுகளும் ஒரு வீடும் வழங்குறதா இந்தோனேஷியா அறிவிச்சிருக்கு. ஐரோப்பா வரலாற்றுல ஒலிம்பிக் பதக்கம் வென்ற முதல் ஹிஜாப் அணிந்த முஸ்லிம் பெண் தான் ஜாரா ஷொகாரி. இவங்க டேக்வாண்டாவில் வெண்கல பதக்கத்தை வின் பண்ணாங்க. ஒலிம்பிக் போட்டிகள்ல ஆண்களுக்கு சுமார் இரண்டு லட்சம் ஆணுரைகளும் பெண்களுக்கு இருபதாயிரம் பெண்ணுரைகளும் இலவசமா வழங்கப்பட்டிருக்கு. ஒலிம்பிக் போட்டிகள்ல ஆறு காதல் ப்ரப்போசல்களும் பண்ணிருக்கிறாங்க.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.